Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்தான பெருங்குடல் புற்றுநோய் உங்களுக்கு வராமல் தடுக்க நீங்கள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணால் போதுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உலக மக்களிடையே அதிகரித்து வரும் ஒரு ஆபத்து காரணியாக புற்றுநோய் இருக்கிறது. பல்வேறு புற்றுநோய்களால் ஏற்படும் இறப்பு உலக அளவில் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பெரும்பாலான மக்களுக்கு வரும் முக்கிய புற்றுநோயாக பெருங்குடல் புற்றுநோய் இருக்கிறது. இது பெருங்குடலில் உருவாகி செரிமான மண்டலத்தில் முடிவடைகிறது. இது பெருங்குடல் புற்றுநோய் அல்லது மலக்குடல் புற்றுநோய் என அழைக்கப்படுகிறது. இந்த பெருங்குடல் புற்றுநோய் பொதுவாக வயதானவர்களையே அதிகம் பாதிக்கிறது. இருப்பினும் இது எந்த வயதினரையும் பாதிக்க வாய்ப்புள்ளது. பெருங்குடலின் உட்புறத்தில் உருவாகும் சிறிய புற்றுநோயற்ற உயிரணுக்களான பாலிப்கள் காலப்போக்கில் பெருங்குடல் புற்றுநோயாக உருவாகிறது. முன்னரே தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தை கணிசமாக குறைக்கலாம். வயது மற்றும் குடும்ப வரலாறு உள்ளிட்ட சில ஆபத்து காரணிகள் தவிர்க்க முடியாதவை என்றாலும், ஆரம்ப கால பரிசோதனை மற்றும் ஆரோக்கியமான உணவு, உடற்பயிற்சி, எடையை நிர்வகித்தல் போன்ற வாழ்க்கை முறை மாற்றங்களால் பெருங்குடல் புற்றுநோய் உருவாகும் அபாயத்தை குறைக்கலாம். இந்த வீடியோவில் பெருங்குடல் புற்றுநோய் உருவாவதை எவ்வாறு தடுக்கலாம் என்றுதான் பார்க்க போகிறோம். பெருங்குடல் புற்றுநோயை தவிர்ப்பதற்கான சிறந்த வழி சரியான வயதில் ஸ்கிரீனிங் செய்து பார்ப்பது. நாம் ஒவ்வொருவரும் 45 வயதிற்கு பிறகு வழக்கமான ஸ்கிரீனிங் பரிசோதனை செய்ய வேண்டும். இது புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிய உதவும். மேலும் இதற்கான சிகிச்சை மேற்கொண்டு குணப்படுத்தலாம். புற்றுநோயாக உருவாக்கக்கூடிய பாலிப்ஸ் எனப்படும் அசாதாரண வளர்ச்சியை கண்டறிவது நோயை தவிர்க்க உதவும். பெருங்குடல் புற்றுநோயை ஸ்கிரீனிங் செய்வது எளிது. இதில் கொலோனோஸ்கோபி, நெகிழ்வான சிக்மாய்டோஸ்கோபி, சிடி ஸ்கேலனோகிராஃபி மற்றும் ஸ்டூல் டெஸ்ட் ஆகியவை அடங்கும். இருப்பினும் இந்த பரிசோதனை அடிக்கடி நடத்தப்பட வேண்டும். நோயாளிகளின் மருத்துவ வரலாறு அல்லது பிற ஆபத்து காரணிகளை அடிப்படையாக கொண்டும் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படலாம். தொடர்ந்து அல்லது வழக்கமாக புகைப்பிடிப்பவர்களுக்கு பெருங்குடல் அல்லது மலக்குடல் புற்றுநோய் உருவாகும் அபாயம் அதிகம் உள்ளது. புகைப்பிடிக்காதவர்களுடன் ஒப்பிடும்போது புகைப்பிடிப்பவர்கள் இறப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாக ஒரு ஆய்வு சொல்கிறது. இந்த பெருங்குடல் புற்றுநோய் அபாயம் அதிகமாக சிகரெட் புகைத்தல் அல்லது கால அளவு ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. அதனால் புற்றுநோய் உருவாகும் வாய்ப்பை குறைக்க நீங்கள் புகைப்பிடிப்பதை முற்றிலும் நிறுத்த வேண்டும். மது அருந்துவதையும் தவிர்க்க வேண்டும். பெருங்குடல் புற்றுநோயின் அதிக ஆபத்து மது அருந்துவதோடு தொடர்புடையதாகவும் இருக்கிறது. மது அருந்துவதை கைவிடுவதன் மூலம் பெருங்குடல் புற்றுநோய் உருவாகும் அபாயத்தையும் குறைக்கலாம். ஆல்கஹால் உட்கொள்ளலை ஆண்களுக்கு ஒரு நாளைக்கு 2 பானம் மற்றும் பெண்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பானத்திற்கு மேல் குடிக்க வேண்டாம் என பரிந்துரைக்கப்படுகிறது.
அதிக எடை அல்லது பருமனானவர்களை பெருங்குடல் புற்றுநோய் அதிகம் பாதிக்கிறது. மேலும் ஆண்களின் உடல் நிறை குறியீட்டெண் அதாவது BMI அதிகமாக இருக்கும்போது பெண்களை விட பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்க்கான ஆபத்து அதிகம் உள்ளது. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் அதிக உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலமும் உங்கள் எடையை கட்டுப்படுத்தலாம். ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள் அதிகமுள்ள ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து குறைய தொடங்கும். கூடுதலாக பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், ஆட்டிறைச்சி போன்ற சிவப்பு இறைச்சியை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. ஏனெனில் அவை பெருங்குடல் புற்றுநோயின் அதிக ஆபத்துடன் தொடர்புடையவை. நீங்கள் உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இல்லாவிட்டால் பெருங்குடல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே உங்கள் உடல் வலிமையை அதிகரிப்பது பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தை குறைத்து உங்கள் உடல் எடையை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் கொலஸ்ட்ரால் மற்றும் இதய நோய் பாதிப்பு ஏற்படாமலும் தடுக்க உதவும். ஒவ்வொரு நாளும் குறைந்தது 30 நிமிடங்களாவது உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும். இல்லை என்றால் வாரத்தில் 5 நாட்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். ஏனெனில் இது உங்கள் எடையை கட்டுப்படுத்த உதவும். மேலும் வாரத்திற்கு 150 நிமிடங்கள் கூட்டுப்பயிற்சிகளில் ஈடுபடுவது நன்மை பயக்கும். இந்த ஆரோக்கியமான பழக்கங்கள் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்க உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.